சுகர் டேடி கான்செப்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லா காலங்கள்லையும் வந்து இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான ஈர்ப்பு, வயசு வித்தியாசம் இல்லாம வித்தியாசமான ஈர்ப்புகள் இருந்துட்டு தான் இருந்தது. பட் இப்போ பாத்தீங்கன்னா அது ரொம்பவே அதிகமா இருக்கு. இதுக்கான காரணம் என்ன சார்?
தன்னுடைய ஃபீலிங்கை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. இல்லைன்னா தனிமையை உணர்றாங்க, ஒரு அனாதை போல் உணர்றாங்க இல்லைங்களா? அதுதான் வந்து ஒரு துணை தேடுதலுக்கான ஒரு வாய்ப்பாக போச்சே தவிர மற்றபடி தவறாக இதில் பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லைங்க.
நம்மளோட தாத்தா பாட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து பத்து பதினஞ்சு வயசு வித்தியாசத்துல தான் கம்பல்சரி திருமணமே பண்ணிப்பாங்க. அது என்ன ஆயிடுச்சு, காலப்போக்குல வந்து வயசானவங்களை ஏன் நம்ம கட்டிக்கணும், இவ்வளோ ஏஜ் கேப்ல கட்டிக்கிட்டா வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
பெரிதும் மதிக்கப்படுகிற ராமாயணத்தை பற்றி பேசுகிறோம் இல்லைங்களா? ராமன் வந்து வணக்கத்துக்குரியவன, அவர் எந்த வயசில் கல்யாணம் பண்ணார்?
தெரியலையே.
சீதா பிராட்டி கல்யாணம் பண்ணும்போது என்ன வயசு? ராமனுக்கு பன்னிரெண்டு வயசுலையும் சீதா பிராட்டிக்கு எட்டு வயசுலையும் கல்யாணம் பண்ணதாக வால்மீகி எழுதின ராமாயணத்தில் இருக்குது. உன்னை பார்த்ததுக்கப்புறம் தானே நான் வயசுக்கே வந்தேன் அப்படின்லாம் அவங்க அழுது புலம்புறாங்க. அப்போ என்ன தெரியுது? வயசு வர்றதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டார்.
ம்.
ஆனால் நம்ம புராணங்கள், நம்ம இதிகாசம் என்ன எழுதுனா, அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். எட்டு வயசு பிள்ளைக்கு என்னத்தை நோக்கினார்? பஞ்சாங்கம் பார்த்து ஜாதகம் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது இப்போ தான். இதுக்கு முன்னாடி வந்து யாருமே பஞ்சாங்கமோ திருமண பொருத்தமோ யாருமே பார்க்கல. அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, சொந்த விட்டு போகக்கூடாதுன்னு தாய்மாமன் பிள்ளையோ அத்தை பிள்ளையோ மாமன் பிள்ளையோ தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஜாதியோ அல்லது வயதோ எதுவுமே முக்கியம் இல்லைங்க, புரிதல் தான் முக்கியம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம். itamilthaai நேயர்களுக்கு வணக்கம்.
சார், பொதுவா பாத்தீங்கன்னா ஆண்டி அங்கிள் இப்போ வந்து அதுக்கு ஒரு பேரே வைக்கிறாங்க. அதாவது வந்து சுகர் டேடி கான்செப்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லா காலங்கள்லையும் வந்து இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான ஈர்ப்பு, வயசு வித்தியாசம் இல்லாம வித்தியாசமான ஈர்ப்புகள் இருந்துட்டு தான் இருந்தது. பட் இப்போ பாத்தீங்கன்னா அது ரொம்பவே அதிகமா இருக்கு. இதுக்கான காரணம் என்ன சார்?
அவங்க மனசை விட்டு பேசுறதுக்கு ஆள் இல்லை, அவங்க ரொம்ப நாளாக இருக்கிறாங்க. ஆனால் யார்கிட்ட தன்னுடைய ஃபீலிங்கை ஷேர் பண்ணிக்கிறது அப்படின்னு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இதுக்கு வயசு வித்தியாசம் இல்லை. சின்ன பிள்ளைங்க ஏதாவது ஒன்று தனக்கு தேவை அப்படின்னா அம்மாட்ட கேட்குறாங்க. அம்மா ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்பா எப்படா வருவாங்க அப்படின்னு அப்படியே வழி மேல் விழி வைத்து காத்துட்ருக்கு. அப்பாவோட பைக்கோ சைக்கிளோ காரோ உள்ள வந்தோடனே ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்பா அப்பா எனக்கு இதெல்லாம் வேணும்னு சொல்லி இது பண்ணு. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கணவர்கிட்ட அவங்க தன்னுடைய தேவையை எதிர்பார்க்குறாங்க. கணவருமே அந்த ஆணுமே வந்து மனைவி கிட்ட தன் தேவையை எதிர்பார்க்க. இப்படி ஒவ்வொருத்தரும் மனிதன்கிறவன் ஏதோ ஒரு தேவைக்காக யாரையோ ஒருத்தர் சார்ந்து இருக்க வேண்டிய சூழல் தான் எல்லாருமே இருக்கிறோம், சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும்.
சூழல்.
இப்போ பெரியவங்க என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா வீடு பெருசாயிருச்சு, உள்ளங்கள் சிறுசாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் பெருசானோடனே தனக்காக வீடு வேணும், எனக்காக ரூமு, என் பிள்ளைகளுக்கு ரூம், தனித்தனியாக செப்பரேட்டாக ரூமு கொடுத்துருக்காங்களே தவிர அந்த வீட்டுக்காக உழைச்ச அந்த அவரோட முன்னெடுத்துக்காக உழைச்ச பெரியவங்களை தூக்கி வெளியில் வச்சிடறோம் இல்லைங்களா? அப்போ அந்த பெரியவங்க நினைக்கிறாங்கன்னா நமக்கு பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இப்படி தனித்தனியாக செதறி எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒரு செல்ஃபோன் வச்சுட்டு எல்லாம் ஒவ்வொரு ரூமில் இருக்கிறாங்க. எல்லா பெரிய வீட்டில் இருக்கிறாங்களே தவிர தனித்தனியாக இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அப்போது நீங்கள் கேட்கும்போது என்னென்னா ஆன்ட்டிகளாக இருக்கட்டும் அல்லது அங்கிளாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து தன் உடல் தேவைக்காக இல்லை இல்லைங்க, உன் தன்னுடைய ஃபீலிங்கை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. இல்லைன்னா தனிமையை உணர்றாங்க, ஒரு அனாதை போல் உணர்றாங்க இல்லைங்களா? அதுதான் வந்து ஒரு துணை தேடுதலுக்கான ஒரு வாய்ப்பாக போச்சே தவிர மற்றபடி தவறாக இதில் பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லைங்க.
காதலுக்கு வயது முக்கியம் இல்லை, நமக்கு வந்து அந்த மனசும் ஒரு புரிதல் இருந்தா போதும் தான் சொல்லுவாங்க. நம்மளோட தாத்தா பாட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து பத்து பதினஞ்சு வயசு வித்தியாசத்துல தான் கம்பல்சரி திருமணமே பண்ணிப்பாங்க. அது என்ன ஆயிடுச்சு, காலப்போக்குல வந்து வயசானவங்களை ஏன் நம்ம கட்டிக்கணும், இவ்வளோ ஏஜ் கேப்ல கட்டிக்கிட்டா வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால ஈக்குவல் ஏஜ்ல கல்யாணம் பண்ணிப்பாங்க. இல்லை பிளஸ் ஆர் மைனஸ் ஒரு ரெண்டு மூணு வயசுல தான் வித்தியாசத்துல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா அப்ப விட இப்பதானே சார் அதிகமா டிவோர்ஸ் ஆகுது.
ஆமாங்க. அப்போ வந்து பொண்ணு ஏஜ் ஏஜ் அட்டன் பண்ண பதினஞ்சு வயசு, பதினாலு வயசு, பதினஞ்சு வயசு, பன்னெண்டு வயசு கூட கல்யாணம் பண்ணி வச்சுருக்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம கவர்மெண்ட்டும் சரி நம்ம மக்களுக்கு புரிதல் வந்ததுக்கு பிறகு ஆணின் திருமண வயது இருபத்தி நாலு, பெண்ணின் திருமண வயது பதினெட்டுன்னு வந்து அப்போ இப்போ இருபத்தொன்னுன்னு வச்சுருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். இது வந்து எல்லாமே அரசாங்கமும் சரி, சமுதாய அந்த சமுதாய மாற்றம், இது எல்லாமே சமூக கட்டமைப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய உடல் அமைப்பு, அவங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய ஃபினான்சியல் ஸ்டேட்டஸு, நான் செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்கிறது, இந்த மாதிரி அமைப்புனால வரக்கூடிய ஒரு சம்பவம். ஆனால் இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா வயது அதிகப்படியான பொதுவாகவே நம்ம எப்படி வச்சுக்கோன்னா ஆணுக்கு வந்து கொஞ்சம் அதிக வயசாகும், பெண்ணுக்கு அவங்களோட ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு கீழே கம்மியாக இருக்கிறது தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்.
ஒரு நிமிஷம் சார், இது யாரு சார் வச்சிருக்கிறது
இது இப்படி தான் நம்ம காலங்காலமாக வச்சுருக்கிறோம். இப்போ நீங்கள் நம்ம பெரிதும் மதிக்கப்படுகிற ராமாயணத்தை பற்றி பேசுகிறோம் இல்லைங்களா? ராமன் வந்து வணக்கத்துக்குரியவன, அவர் எந்த வயசில் கல்யாணம் பண்ணார்?
தெரியலையே.
சீதா பிராட்டி கல்யாணம் பண்ணும்போது என்ன வயசு? ராமனுக்கு பன்னிரெண்டு வயசுலையும் சீதா பிராட்டிக்கு எட்டு வயசுலையும் கல்யாணம் பண்ணதாக வால்மீகி எழுதின ராமாயணத்தில் இருக்குது. இப்போ அதுக்காக அவங்கள வந்து சைல்டு மேரேஜ் தூக்கி கொள்ள போட முடியாது இல்லைங்களா? அந்த காலகட்டத்தில் அப்படி ஒன்று நடந்திருக்கு இல்லைங்களா? ஏன்னா சீதா பிராட்டி அழுதும்போது என்ன சொல்கிறாங்க, என்னையும் நீ காட்டுக்கு கூட்டிகிட்டு போ, நான் சின்ன பிள்ளை நம்மெல்லாம் எப்படிலாம் விளாண்டோம், உன்னை பார்த்ததுக்கப்புறம் தானே நான் வயசுக்கே வந்தேன் அப்படின்லாம் அவங்க அழுது புலம்புறாங்க. அப்போ என்ன தெரியுது, வயசு வர்றதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டார்.
ம்.
ஆனால் நம்ம புராணங்கள் நம்ம இதிகாசம் என்ன எழுதுனா, அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். எட்டு வயசு பிள்ளைக்கு என்னத்தை நோக்கினாள் இல்லையா இல்லைங்களா?
குழந்தை அது.
அப்படி தான் நம்ம வால்மீகி ராமாயணத்தில் இருக்குது. கம்பர் வந்து அதை தமிழில் மொழிபெயர்க்கும் போது இங்கே இருக்கக்கூடிய தமிழ் சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி, இங்கே இருக்கக்கூடிய வாழ்வு முறைக்கு ஏற்ற மாதிரி சில மாடிஃபை பண்ணி அவர் எழுதுறாரு இல்லைங்களா? அப்போது இங்கே வந்து யார் என்ன வயசு, இது யார் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா இப்படி தான் இருந்திருக்கு.
இல்ல சார், இதுலயும் ஒரு சில பேரோட கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து அந்த காலத்துல, அதாவது தாத்தா பாட்டி காலத்துல வந்து இந்த ஜாதகம், இந்த பஞ்சாங்கம் இதெல்லாம் நிறைய பார்ப்பாங்க. அவங்க வந்து ஆணாதிக்கம் செலுத்தி பத்து வயசு மூத்த ஆணை வந்து ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாம். அதே இது இப்ப ட்ரெண்ட் மாறி போய் பத்து வயசு மூத்த பொண்ணை கல்யாணம் பண்ணா மட்டும் ஏன் சார் கலாய்க்கிறாங்க?
இல்லை, இதை கலாய்க்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. இப்போ அவங்க பஞ்சாங்கம் பார்த்தா பார்த்து தான் கல்யாணம் பண்ணி நீங்கள் சொல்கிறீங்க. இதெல்லாம் பார்க்காம தான் கல்யாணம் பண்ணாங்க. பஞ்சாங்கம் பார்த்து ஜாதகம் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது இப்போ தான். இதுக்கு முன்னாடி வந்து யாருமே பஞ்சாங்கமோ திருமண பொருத்தமோ யாருமே பார்க்கல. அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, சொந்த விட்டு போகக்கூடாதுன்னு தாய்மாமன் பிள்ளையோ அத்தை பிள்ளையோ மாமன் பிள்ளையோ தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேட்டஸ்னு ஒன்று வந்து, நான் என் பையன் படிச்சிருக்கிறான், அல்லது என் பையன் ஃபாரினில் வேலை பார்க்குறான், என் பையன் செட்டில் ஆகிட்டான், உன் பிள்ளை என்ன படிச்சிருக்கிறா, இந்த மாதிரி கேட்க. அதே மாதிரி இந்த பிள்ளை வந்து நல்ல ஒரு நல்ல படி படிச்சிருக்கா, உன் பையன் படிக்கவே இல்லை, இந்த மாதிரி இந்த ஸ்டேட்டஸ் பார்க்கும் பொழுது தான் அந்த குடும்பத்தை விட்டு அந்த குடும்பம் அந்த சூழலை விட்டு வெளியில் வந்து எனக்கு ஏற்ற பையனை பார்க்கணும், அல்லது என் பொண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை பார்க்கணும், என் பொண்ணுக்கு ஏற்ற பையன் வரனை பார்க்கணும்னு வரும்பொழுது தான் இங்கே ஜாதக பொருத்தம் மற்ற எல்லா பொருத்தமும் பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி யாருமே வந்து திருமண பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணலை. அவங்க அவங்க சொந்தத்தில் தான் கல்யாணம் பண்ணாங்க. சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்னு கல்யாணம் பண்ணாங்க. இப்போ தான் ஒரு குழந்தைக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஒன்றும் அவங்க வாழ்வியல் முறை சரியில்லையோ அல்லது ஏதோ ஒரு குடும்பம் நடத்த முடியாத சூழல் இருந்தாலோ அல்லது கை கால் பிரச்சனையாக இருக்குன்னா கூட அந்த பொண்ணு விட்டு தந்துடக்கூடாது, அக்கா மகளை விட்டக்கூடாது விடக்கூடாது அத்தை மகளை விடக்கூடாதுன்னு சொந்தத்தில் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அதே மாதிரி அவருக்குமே ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை இல்லை அல்லது வேறு ஏதோ அந்த மனைவி தவறிட்டாங்கன்னா கூட மாமன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி தன் தம்பி வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி விட்டு தரக்கூடாது, தன் மகளை கட்டி கொடுத்து பார்த்துக்கிட்டாங்க. இப்படித்தான் ஒரு கட்டமைப்பில் இருந்தது. அப்போ வரைக்குமே யாராலும் திருமண பொருத்தம் பார்க்கல. நம்ம நிறையா படத்துலேயே கூட பார்த்துருப்போம், கல் தாலி கட்டுற நேரத்தில் பொண்ணு ஓடி போயிடுச்சு, அந்த நேரத்தில் யார் அது பிள்ளை வாழ்க்கை இப்படி போச்சுன்னு சொல்லி வயசு வித்தியாசம்லாம் அப்போ பார்க்கல, கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம் ம்.
அப்போவும் நல்லா தான் இருந்தாங்க. அவங்களுக்குள்ள புரிதல். இங்கே ஜாதியோ அல்லது வயதோ எதுவுமே முக்கியம் இல்லைங்க, புரிதல் தான் முக்கியம்.
ஓகே சார், இப்போ செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் செலிபிரிட்டிஸை பார்த்து தான் பண்றாங்க. இப்போ ஒரு ஸ்டைலாவே எல்லா நடிகர் நடிகர்களுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ந- நடிகைகள் எல்லாருமே தன்னை விட மூத்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நான் பேர் சொல்ல விரும்பல, அது எல்லாத்துக்குமே தெரியும் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதோட தாக்கம்னால வந்து எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, இல்ல ஜாதகத்துல ஏதாவது ஒரு வித்தியாசமோ, இல்ல நீங்க சொல்றீங்க பாருங்க இந்த மாதிரி இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரொம்ப வயதுக்கு மூத்த பெண்ணை கல்யாணம் பண்றாங்களா?
ஒரு ஜாதகத்திலங்க நீங்கள் பேர் சொல்ல விரும்பலன்ட்டீங்க, நிறைய செலிப்ரிட்டிஸ் இருக்கும். இப்போ லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நடிகை முதற்கொண்டு தன்னுடைய வயது குறைவான ஒரு ஆணத்தை திருமணம் செஞ்சுருக்கிறாங்க ஒரு டைரக்டராக.
அதுல ரொம்ப பெரிய ஆள் வந்து பிரியங்கா சோப்ரா, தன்னை விட பத்து பன்னெண்டு வயசு வித்தியாசத்துல உள்ள பையனை.
நயன்தாராவுக்கு விக்னேஸ்வரனுக்கு எவ்வளோ விதி வயசு வித்தியாசம் நமக்கு தெரியும் இல்லைங்களா?
ஆமா.
அப்போ இது வந்து இது இது கால மாற்றம். அவங்க ரொம்ப நாளாக நீங்கள் நீங்கள் ஆரம்பத்தில் சொல்லும்போது என்ன சொன்னீங்க, ஆணாதிக்க சமூகமாக இருந்திருக்கு அப்படின்னு. அது உண்மைதான், அப்படித்தான் இருந்தோம், இல்லைன்னு சொல்ல முடியாது, அப்படித்தான் இருந்தோம். நிறைய வீட்டில் பெண்களுக்கு பேசுறதுக்கான வாய்ப்பை கொடுக்கல. எங்கள் தாத்தா காலத்தில் அப்படித்தான், எங்கள் அப்பா காலத்து வரைக்கும் இப்போ அப்படித்தான். இப் இப்போ நான்லாம் யாருக்கு சுதந்திரம் கொடுக்க முடியாது, என் மனைவியே எடுத்துக்கிட்டாங்க.
நீங்க இல்லைல்ல.
இப்படித்தான் எல்லார் வீட்லேயும் இருக்குது. இப்போ யாருமே பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம யார் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு? நம்ம இங்கே வாழ்றதுக்கு என்ன தகுதி என்ன உரிமை இருக்கோ அதே தான் பெண்களுக்கு இருக்குது இல்லைங்களா? நம்ம யார் அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய ஆள் இல்லைங்களா? இப்போ அவங்களே எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது அவங்க இத்தனை நாளாக அவங்க அடி வாங்கி அடி வாங்கினதுனால இன்றைக்கி அவங்க பொங்கி எழுதுட்டாங்க.
ம்
அப்படித்தானே இருக்கும், எழுச்சி மிகு இனமாக வாழ்ந்துட்டு இருக்கு இல்லைங்களா? அப்போ அவங்க அப்படி வரும் பொழுது சில விஷயங்கள் நம்மளால் ஏற்றுக்க முடியாது. இதை நம்ம ஏற்றுக்க முடியாது அப்படின்றதுனால அவங்க செய்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க இதெல்லாம் எழுச்சியோடு செய்கிறதுனால அது எல்லாமே சரின்னு நம்ம ஏற்றுக்க முடியாது இல்லைங்களா?
சொல்ல முடியாது. அப்ப இந்த மாதிரி வித்தியாசமான திருமணம் எந்த காம்பினேஷன்ல நம்ம ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்?
ஒருத்தர் ஜாதகத்தில் குருவும் சனியும் காம்பினேஷனில் இருந்தது அப்படின்னா, சனியும் கேது இருக்குது, குரு கேது காம்பினேஷன் இருந்துச்சுன்னா அவங்க தன்னை விட வயது பெரியவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய பழக்க வழக்கமே பார்த்தீங்கன்னா தன்னை விட பெரியவங்களோடையே தான் இருக்கும். அவங்க அவங்களுடைய நட்பு வட்டமும் சரி, அல்லது அவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்னா தன்னை விட பெரியவங்களோடையே அவங்க பழக்க வழக்கம் வச்சுக்கிறதா பார்க்குறேன்.
ம்
சில பேர் சொல்லுவாங்க சின்ன பிஞ்சிலேயே பழுத்தது பாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம்
இவங்கெல்லாம் யார் அப்படின்னா குரு கேது குரு சனி காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சின்ன வயசுலேயே ஒரு மெச்சூர்டு பர்சன் மாதிரி தெரிவாங்க.
ஓகே. இப்போ இந்த மாதிரி வித்தியாசமான திருமணத்துக்கு இந்த காம்போன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? திருமணமாகி ஒண்ணுக்கு மேற்பட்ட நிறைய உறவுகள், அதை கள்ள உறவுன்னு சொல்லலாம், இல்ல extra marital affair தான் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போறாங்க இல்லையா? இந்த மாதிரியான காம்பினேஷன் எப்படி ஜாதகத்துல கண்டுபிடிப்பீங்க?
ஒருத்தர் ஜாதகத்துலங்க ஒரு கிரகங்களோட சேர்ந்த குரு யார் ஜாதகத்திலேயாவது பரிவர்த்தனை ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுறதை நம்ம தொடர்ந்து ஜாதகத்தில் பார்க்குறோம். குருவும் கேதுவும் நம்ம சொன்னது போல் இருக்குன்னா இருந்துச்சு, ஒரு காம்பினேஷன் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து வயதுக்கு மீறிய, அதாவது இந்த சமூகம் எதெல்லாம் இதை தான் சரின்னு கட்டமைச்சிருக்கோ அந்த கட்டமைப்பை மீறிய திருமணம் அல்லது உறவுகளுக்குள்ளே இவங்க போகிறதா பார்க்குறோம். நம்ம இந்த சமுதாயத்தை உடைக்கக்கூடிய விஷயத்தை அதை அவங்க ரொம்ப துணிச்சலாக செய்கிறாங்க.
ம்
அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணமாக இருக்கட்டும், ஒரு வேற ஒரு அஃபையரில் போய் மாட்டிக்கிறதெல்லாம் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பரிவர்த்தனை அடைந்த குருவோ அல்லது குரு காய் கேது காம்பினேஷனில் இருக்கிறவங்க இந்த மாதிரி சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க.
ஓகே சார், இப்போ எல்லாருமே இந்த விஷயத்த பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஆணும் சரி பெண்ணும் சரி. ஒரு சில பேர் தான் வந்து மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கிறவங்களது வெளியில அம்பலமாயி பிரச்சனையாகுது. எந்தெந்த ஜாதகக்காரர்கள் extra marital affair வச்சுக்கிட்டா சிக்கிப்பாங்க?
இல்லை, பொதுவாகவே தன் மனைவியை தவிர தன் கணவரை தவிர வேற ஒரு அஃபையில் இருக்கவங்க என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிப்பாங்க. இதில் யார் சீக்கிரம் மாட்டிக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தர் ஜாதகத்தில் குருவும் சந்திரனும் காம்பினேஷனில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க சீக்கிரம் வெளி உலகுக்கு பட்டவர்த்தமாக மாட்டிக்கிறாங்க, கைங்களமாக பிடிச்சிடுறாங்க இல்லைங்களா? அப்படி இல்லாதவங்க கொஞ்சம் நாள் கழித்து மாட்டிப்பாங்க, அல்லது இவங்களே உளறிடுவான்னு வச்சுங்களேன். ஆனால் உடனடியாக மாட்டிக்கிறவங்க யார் அப்படின்னா குருவும் சந்திரன். ஏன்னா சந்திரன் இங்கே வந்து மனோகாரகன், அதுதான் அவமானப்படக்கூடிய ஜாதக அமைப்பு. இந்த காம்பினேஷனில் இருக்கிறவங்க குருங்கிறது அந்த ஜாதகர்.
ம்
அப்போ சந்திரன் எனக்கூடிய இந்த மனோகாரகன் இந்த அவமானப்படக்கூடியது எங்கே வரும் அப்படின்னா, இந்த காம்பினேஷனில் இருக்கிறவங்க எந்த ஒரு இல்லீகல் அஃபேர்லேயோ அல்லது சமுதாய அந்த கட்டமைப்புக்கு மீறிய புறம்பான சட்டத்துக்கு புறம்பான செயல்களை செய்யாமல் இருப்பது நல்லது. அப்போ எனக்கு அந்த குரு சந்திரன் இல்லைங்க, நான் வந்து சட்டத்துக்கு மீறிய புறமான செயல் செய்யலாமா அப்படின்னா இப்போ நீங்கள் மாட்ட மாட்டீங்க, ஒரு நாளைக்கு மாட்டுவீங்க.
ஓகே, இது மாற்றத்தை பத்தி பேசணும். எத்தனையோ பேர் மாட்டாமே இருக்காங்க, மாட்டாமே இருந்து இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ தப்பை வந்து திருத்தி ரொம்ப கரெக்டா தெளிவா செய்யறவங்க அவங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எந்தெந்த காம்பினேஷன் மாட்ட மாட்டாங்க?
நான் சொன்ன போல் குருச்சந்திரன் காம்பினேஷன் இல்லாதவங்க சீக்கிரம் மாட்டாமல் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எப்போ மாட்டுவாங்க அப்படின்னா, ஒருவேளை அவங்க காலகட்டத்தில் எதுவுமே மாட்டாமல் இருக்கும் பொழுது அவங்களுக்கு பிள்ளை பிறக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க மூலமாக இவங்களுக்கு சிக்கல் வர்றதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
அது எப்படி?
இப்போ அந்த பொண்ணுமே அவன் அந்த அந்த இல்லீகல் அஃபேர்ல இருந்து பிறக்கக்கூடிய குழந்தை இருக்கு இல்லைங்களா, அதே குழந்தை இதே வேலையை தான் செய்யுது.
ம்
அப்போ இதைத்தான் வந்து அப்பம் அப்பனாத்தா பண்ண புண்ணியம் பாவம் அப்படின்னு கொண்டு வராங்க.
ம் ம்
அப்போ தன் கண் முன்னாடியே தன் குழந்தை வேற ஒரு அஃபையர்லையோ அல்லது கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உறவுகள்லேயே மாட்டிக்க பார்க்கும் பொழுது எந்த தாய் தகப்பனுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்க வேண்டியது. அப்போ சட்டம் தண்டனை தண்டனை கொடுக்காட்டியும் கூட தன்னுடைய மனசாட்சி தண்டனை கொடுத்தே தீரும்.
ம். இப்போ சில கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் செய்வாங்க. ஆனா ஒரு குழந்தை பிறப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வர வரைக்கும் கூட மாட்ட மாட்டாங்க. ஆனா சில பேர் வீட்டுல அந்த குழந்தை பிறக்கிற நேரம் அதோட ஜாதக அமைப்பான்னு தெரியல, சில பேர் லாக் ஆயிடுவாங்க. அது எப்படி சார் பாக்குறது?
நீங்கள் இதுவே குழந்தை இப்போ இதை சொல்லும்போது இதுக்கு நான் பதில் சொன்னேன் அப்படின்னா, அந்த குழந்தை பிறந்த நேரம் தான் அப்பனாத்தா மாட்டி விட்டுருச்சுன்னு அர்த்தமாயிரும். அப்போ அந்த குழந்தை பண்ண தப்பு இல்லை, இவங்க பண்ண தப்பு தானே அது.
ம்
இவங்க பண்ணுறதன் விளைவாக தானே அந்த குழந்தையே வந்திருக்கு. இப்போ பிறந்த பிள்ளை என்ன பாவம் பண்ணுச்சு? அப்போ அந்த குழந்தைய காரணம் பண்ண வேண்டியது இல்லை. சில ஜாதகங்கள் நம்ம பார்க்கும்போது சொல்கிறாங்க, இந்த பையன் பிறந்த நேரம் அவங்க அப்பனை சு சாப்பிட்டுருச்சு, இந்த பிள்ளை பிறந்த நேரம் அவங்க அம்மாவை காவு வாங்கிடுச்சுலாம் சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நான் பிறந்து இந்த நேரத்தில் எங்கள் அம்மாவை காலி வாங்கன்னு வரம் எடுத்து அந்த பிள்ளை பிறந்தது, இந்த நேரத்தில் அந்த பிள்ளை பிறக்கணும், அந்த காலகட்டத்தில் அந்த அம்மா சாகணும்னு விதி இருந்துச்சுன்னா அது அப்படி தான் நடக்கும்.
ம்
அதுக்காக அந்த குழந்தை மேலேயே வந்து பழிய போடுறதில்லை. அதனால தான் நான் வந்து தனிப்பட்ட முறையில் என்ன சொல்றேன்னா, ஒரு பன்னிரெண்டு வயது வரைக்கும் நான் எந்த குழந்தையிலும் ஜாதகம் பார்க்கறதே இல்லை. ஏன்னா ஒரு வேளை அது குழந்தை தான் காரணம்னு இவங்க நம்புறாங்க, நம்பிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தைய வேறு ஒரு அப்படியே ஒரு மாதிரியாவே வளர்க்க ஆரம்பிச்சுறாங்க. இவங்களுக்கும் அந்த குழந்தைக்கும் ஒரு பாண்டிங் இல்லாமையே போயிடுறதை நம்ம பார்க்குறோம். அதனால அந்த குழந்தை காரணம் இல்லை. ஒருத்தர் மாற்றம் அப்படின்னா இவன் ஜாதகம் சிக்க சிக்கலில் இருக்கக்கூடிய ஜாதகமாக இருக்க போய் தான் அவன் மாற்றானே தவிர அந்த குழந்தை காரணம் இல்லை. அப்படி இருந்து ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ பிறந்த பிள்ளைக்கு தான் ஜாதகம் பொதுவாக பார்ப்பாங்க. பேர் ராசிப்படி பார்த்து எழுதும்போது அப்போ சொல்லிடுவார், பார்த்து கவனமாக இரு, உன் வீட்டில் ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு ஒரு ஜோசியர் சொல்லிட்டாருன்னா எல்லாம் நினச்சிக்கிறாங்க இந்த பிறந்த பிள்ளை பிறந்த நேரம் சரியில்லை, எனக்கு பிரச்சனை வருதுன்னு. இவன் ஜாதகமே பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சுன்னா ஏன் வருது? இவன் சிக்கல் பண்ணான்னா பிரச்சனை வரத்தான் போகுது.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பத்தி பேசும்போது என்னோட கடைசி கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு நாற்பது வயசு ஆனாலுமே திருமணம் ஆகல. இங்க ஒருத்தவங்க வயசு வித்தியாசத்துல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இல்லைன்னா ஒண்ணுக்கு மேற்பட்ட உறவுகள்ல ஈடுபடுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்பவும் இப்ப கரண்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கே சார், ஏன்?
ஒரு ஜாதகத்துலைங்க சூரியனும் புதனும் ஒரே காம்பினேஷனில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் தாமதமாகிறத நம்ம நிறைய ஜாதகங்கள்லாம் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா இந்த சூரியன் புதன் வந்து ஆளுமை, நுண்ணறிவு, தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கொடுத்துருது. அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட ஒரு கல்யாணம் வரும்பொழுது என்னுடைய அறிவு வேலை செய்யக்கூடாது. யாருக்குமே கல்யாணத்துக்கும் எது கல்யாணம் பண்ணுறான், அறிவோடு இருக்கும் எது கல்யாணம் பண்ணுறான் இல்லையா? அங்கே அறிவுக்கு வேலையே இல்லை, அங்கே அன்புக்கு மட்டும்தான் வேலை இருக்குது. ஓ பொதுவாகவே பாருங்கள், ஒரு பெண் அப்படிங்கிறவ அன்பு பேஸ் பண்ணி யோசிப்பாங்க, ஆண் என்பவன் அறிவை பேஸ் பண்ணி யோசிப்பான். ஒரு ஒரு விஷயத்த அறிவோட அணுகிறவன் ஆண், அன்போடு அணுகிறவ பெண். ஒரு சாதாரண ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கும் பொழுது எங்க இன்னைக்கு போனேன், இந்த சம்பவத்தை பார்த்தேன் அப்படின்னா இவன் வந்து ஆராய ஆரம்பிச்சிருவான், இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, இது ஏன் அப்படின்னா. அவங்க வந்து ஃபீலிங்கோடு அதை பேசிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து சிக்கல் வந்துடும் இல்லைங்களா? அப்போ இந்த சூரியன் புதன் காம்பினேஷன் போது அவர் ரொம்ப நுண்ணறிவாக ஆராயிறாராம். அவர் இப்படி ஆராய்ஞ்சிட்டு பேச பேச மனைவியோடைய ஒரு பாண்டிங்கில் இருக்க முடியாது. எதை சொன்னாலும் வியாக்கரணம் பேசிட்டே இருப்பான், இவன்ட்ட யார் மனுஷன் பேசுவாளா அப்படின்னு அந்த பொண்ணு ஒதுங்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்கனாலையும் ஒரு மனைவியை, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி மனைவியாக்கி அவங்க கேள்வி கண்டிப்பாக ஒய்ஃப்னு வந்தால் கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. அந்த கேள்விக்கு இவங்களால பதில் சொல்ல முடியாது. இவ கேட்டு நான் என்ன சொல்கிறதுன்னு நினைப்பாங்க. தாங்கிற ஒரு அகம்பாவம் இந்த காம்பினேஷன் இருக்கவங்களுக்கு இருக்கும். அதனாலேயே என்னமோ தெரில இவங்களுக்கு கல்யாணம் ஒன்றும் அமையறதில்லை. அப்படியே அமைஞ்சாலும் திருமணத்துக்கு பிறகு இவங்களால ஒரு பாண்டிங்காக லைஃப்பை கொண்டு போக முடியறது இல்லைங்க.
மிக சிறப்பு சார், நன்றி.
வணக்கம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.